இப்பொழுது EPDPக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் சுதந்திர கட்சிக்கும் எங்களுடைய தலைமைகளுக்கும் என்ன வித்தியாசம் என்று எனக்கு தெரியவில்லை. எல்லோரும் ஒன்றைத்தான் பேசுகிறார்கள். இப்பொழுது எல்லோரும் ஒன்றைத்தான் பேசுகிறார்கள். ஆகவே எம்மவர்களினுடைய அடுத்த கட்ட நிலை பற்றி தமிழ் மக்கள் மிகவும் காத்திரமான முடிவையும், தமிழ் மக்கள் தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்கின்ற தேசிய அடிப்படை நிலைப்பாடுகளை 49களில் இருந்து தேசியம் என்கின்ற கோட்பாட்டில் அவர்கள் விலகவில்லை. தந்தை செல்வா தமிழரசு கட்சி ஆரம்பித்த போது சொன்னார், தலைவர்கள் தான் தடுமாறுவது, தொண்டர்கள் அல்ல என்கின்ற அடிப்படையில் தமிழ் மக்கள் ஒருபோதும் தடுமாற மாட்டார்கள், தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றவும் மாட்டார்கள். இந்த நிலைப்பாட்டில் போகக்கூடிய மிக ஆபத்தான சூழ்நிலையில் இருந்து அவர்களை தங்களை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய நிலைப்பாட்டுக்கு ஒரு வலுவான தலைமைத்துவம், வலுவான வழிகாட்டல், வழிவகுக்கக்கூடிய நிலைப்பாடுகள் எல்லாம் மாற்றம் பெறும், தோற்றம் பெறும். இன்றைய நிலைப்பாடுகள் எல்லாம் காணாமல் போகக்கூடிய நிலை உருவாகும். காலம் தனக்கு தேவையானதை மட்டும்தான் பெற்றுக்கொள்ளும், தனக்கு தேவையானதை மட்டும்தான் கட்டுமரத்தில் காலம் ஏற்றிச் செல்லும். ஏனையவர்களை கறிவேப்பிலையாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இதில் யார் யார் கட்டுமரத்தில் பயணிக்கப் போகிறார்கள், யார் யார் கறிவேப்பிலையாக்கப் போகிறார்கள் என்கின்ற சூழ்நிலையை எதிர்வரும் 2017 தீர்மானிக்க இருக்கிறது. ஆகவே இந்த தீர்மான நிலைப்பாடுகளோடு எங்களுடைய இன உரிமை சார்ந்த நிலைப்பாடுகளும், எங்களுக்கு கிடைக்க வேண்டிய மனித உரிமைகள், எங்களுடைய போராட்டத்தினுடைய நிலைப்பாடுகள் எல்லாம் ஒரு மாறுபட்ட கால சூழ்நிலைக்குள் தள்ளப்படக்கூடிய சூழ்நிலையும், நியாயத்தை நோக்கியதும் நீதியை நோக்கியதும் அநியாயங்களில் இருந்து எங்களை காத்துக் கொள்ளக்கூடிய நிலைப்பாடுகளிலும் நாங்களாக இருந்து போராட்ட வழிசமைவுகளை ஏற்படுத்தக்கூடியதற்கு தமிழ் மக்கள் 2017 தமிழ் மக்களே தமிழ் தலைமைகளுக்கு எதிராக ஜனநாயகம் கோரிய போராட்டத்துக்கு தயாராக வேண்டிய சூழ்நிலை தமிழ் மக்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த சூழ்நிலையில் அவர்கள் ஒருபோதும் பின்தங்கிவிட மாட்டார்கள். அவர்கள் எப்பொழுதும் அந்த நியாய கோட்பாட்டில் இருப்பார்கள் என்கின்ற என்னுடைய வலுவான நம்பிக்கை இருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் நன்றியும் வணக்கம்.